என் ரத்தத்தின் ரத்தமே.
இதயக்கனி.
உழைக்கும் தொழிலாளர்களே, என் உடன்பிறப்புகளே,
இட வேண்டும்.
கும்பிடு கும்பிடு, வணக்கம் சொல்லு. இப்படி கும்பிடு, கையெடுத்து கும்பிடு. இல்லை கும்பிடு கும்பிடு. இங்கே என்ன பார்த்தா போதும், என்னை மட்டும் பாருங்கள். அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே.
MGR படம் எல்லா படமும் பார்ப்போம். வர படம் எல்லாத்தையும்.
சரி. புரட்சி தலைவர் வாழ்க. நாங்கள் 18 வருஷமா எங்க தலைவர் நாங்க விட மாட்டோம் என்னைக்குமே. என்னைக்கு கருத்து இருந்து நான் எனக்கு 55 வயசு ஆகுது, சின்ன குழந்தை. எனக்கு கருத்து தெரிஞ்சு தலைவர் தான் மெயின். அவருடைய பாதை தான் நாங்க இன்னும் செல்வோம். இனிமேலும் அப்படிதான் இருப்போம். எங்க தலைவர் என்னைக்கும் அவர் பேர் என்ன, அவர் மறைஞ்சாலும் அவர் பேர் மறையாது. அன்னைக்கு சொன்ன வார்த்தை இன்னைக்குதான். இந்த மணி பேசு, பேசு பேசு.
நீ பேச போதும். எனக்கு MGR பண்ணா ரொம்ப பிடிக்கும். நான் எங்க படம் போட்டாலும் போயிடுவோம். நான் ரொம்ப நாள் அவர் மேல ரொம்ப பாசத்தோட இருப்போம். நான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நாங்க வேண்டிக்கிறோம் கடவுளை.
இருக்கீங்க? இதயக்கனியா? இந்த படம் பிடிக்குமா உங்களுக்கு? யார் நடிச்சிருக்கா இந்த படத்துல? மலைக்கல்யாணம் படம் பார்த்தேன்.
யாரு இருக்கு இதயக்கனில?
MGR. MGR பிடிக்குமா உங்களுக்கு? எவ்வளவு?
என்ன பாட்டு இதயக்கனில? என்ன பாட்டு? திரும்ப நான் இங்க திரும்ப. இதயக்கனில என்ன பாட்டு?
இதெல்லாம் எவ்வளோண்ணா? அது 30 ரூபா. ரெண்டு எடுத்தா 50 ரூபா. வேற செல்லு எடுத்தா கூடவா? இப்போ 10 15 டிசைன் இருக்குது.
புரட்சி தலைவர் வளர்க புகழ். பிஎஸ். நான் இப்போ ஆல்பர்ட் தேட்டராண்ட இருக்கிறேன். 1975 இதயக்கனி. இந்த படம் வந்து சத்யா தேட்டரில் எவ்வளோ வசூல் ஆகுதுன்னு கொஞ்சம் காட்டுங்க. கேமரா பாருங்கள். 1,90,140 ரூபா. அன்றைக்கி இருந்த ரேட்டு என்ன தெரியும்? டிக்கெட் 40 காசு 50 காசு தான் இருக்கும். கிட்டத்தட்ட 60 வருஷம் ஆகுது. இன்னைக்கு 100 ரூபாய் டிக்கெட்டு கணக்கெடுத்தாவே அது டபுள் மடங்கு. அதுவும் 100 நாள், 100 நாள் கணக்கு. இப்போ எந்த படமும் 100 நாள் ஓடினதே கிடையாது. 4 நாள் 5 நாள் ஓடிடிக்கு போயிடுது. இப்போ கம்பேர் பண்ணால் இன்னைக்கு வசூல் ரீதியாக பார்த்தா கோடி கணக்கு தான். 60 வருஷம் பாருங்க, அன்றைக்கி இருந்த ரேட்டு இன்னைக்கு இருக்கிற ரேட்டு. ஆனால் இதே 100 ரூபாய் தான் இன்றைக்கும். இப்போ கம்பேர் பண்ணால் அன்னைக்கு இருந்த ஹவுஸ்ஃபுல் காட்சியே இன்னைக்கு வந்து தேட்டர் வந்து விரிவாக்கப்பட்டது. நிறைய மல்டிமெண்ட்டு இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இப்போ வந்து தேட்டர் இல்லை. அந்த காலத்தில் வந்து அவ்வளோ வசூல் சாதனை பிடிச்ச இதயக்கனி வந்து பாருங்க, 50வது நாள், 75வது நாள், 100வது நாள். இதில் ஒரு என்ன விஷயம்னா, சத்யன் தேட்டருக்கு ஒரு நல்ல ஒரு கம்பேக், சத்யன் தேட்டருக்கு ஒரு கம்பேக்கு, கமலா தேட்டருக்கு ஒரு கம்பேக். இது வந்து கட்டிங் பேப்பர். இது நீங்கள் நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா 75 76 பேப்பரில் பார்த்தா தெரியும். இது சத்யா மூவிஸில் வீரப்பன், ஆர்.எம். வீரப்பன் எடுத்த கதையிலக்காக இந்த படம் பிரம்மாண்டமான படம். கதை என்னமோ ரொம்ப ஒன்லைன் தான். ஆனால் வந்து இன்ட்ரோல அப்புறம் தான் கதையோட ஃபுட்டேஜே இருக்குது அந்த படத்துலேயே. இதுக்கு மேலே நான் படத்தை சொல்ல மாட்டேன். நிறைய உளவுத்துறை படம் நிறைய வந்தாலும் இதில் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். உளவுத்துறையில் நிறைய இருக்குது, ஆனால் இதில் ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர். ஏன்னா எல்லாரும் நடிச்சுக்கிறாங்க உளவுத்துறையில். விஜய் நடிச்சுக்கிறாப்புல, கமல் நடிச்சுக்கிறாப்புல, எல்லாருமே நடிச்சுக்கிறாங்க. ஆனால் இது ஒரு உளவுத்துறைன்றது ஒரு ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணுற உளவுத்துறை. அதுதான் ரொம்ப கஷ்டம். அது தன் ஃபேமிலிக்குள்ளே இப்படி ஒரு பிரச்சனை நடக்குதா அப்படின்னு தான் இது கதை. வணக்கம் பிஎஸ். படம் வந்து இனிமேல் தலைவர் வந்து மறுபிறவி தான். அது தெளிவாக தெளிவாக தெரியுது. 22 தேட்டரில் ரிலீஸ் ஆகிக்குது. 100 தேட்டரில் அக்ரிமெண்ட் போட்டது 22 தேட்டர் தான் ரிலீஸ் ஆகிக்குது. ஏன்னா அது தேட்டர் ரைட்ஸ்லாம் இப்போ யார்கிட்ட இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். அதை வெளியே சொல்ல தேவையில்ல. படங்கள் வெளியே வரது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தலைவர் படத்தை வெளியே வந்து பெரிய இந்த எலெக்ஷனுக்கு ஒரு ஃபார்முலா தான். இனிமேல் எலெக்ஷன் கிட்ட நெருங்க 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 தலைவர் படம் வந்துட்டு தான் இருக்கும்.
வரும்.
அனைவருக்கும் வணக்கம். 2025 பிறந்தாச்சு. 2026 என்ன எம்எல்ஏ எலெக்ஷனு. இதாங்க தலைவர் பக்தருடைய விசுவாசம். தலைவரை பெருசா போட்டு பக்தர்கள் பாருங்க அடிமட்ட தோணு சின்ன சின்ன படமா இருக்குது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. அப்படி கிடையாது.
மாவட்டம் வட்டம் வண்டு முருகன் எம்எல்ஏ எல்லாம் பெரிய பேனரை போட்டு தலைவர் ஸ்டாம்ப் சைஸில் போடுறது இன்னைக்கு தான் நடக்குது. நான் இதை அடித்து சொல்லுவேன், ஆணித்தனமாக சொல்லுவேன், இதுதானே உண்மை. கிட்டத்தட்ட 50 வருஷம் நான் 60 வருஷம் ஆனாலும் இதுதான். இனிமேல் வருகின்ற எலெக்ஷனில் இந்த எலெக்ஷனை விட்டுருங்க. இந்த எலெக்ஷனில் இருக்கிற தலைவர் பேரை சொல்லி தான் நீங்கள் முன்னிலை படுத்தணும். அவர் தான் முன்னோடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக. நீங்கள் முன்னோடி கிடையாது, பின்னோடி பின்னோடி தான் நீங்கள். அவரை வச்சு தான் முன்னோடியாக நீங்கள் வந்தது. அதனால தலைவர் படத்தை ஸ்டாம்ப் சைஸில் போட்டீங்கன்னா இது கடுமையாக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை கழகத்தை நான் கடுமையாக கண்டனம் தெரிவிக்கிறேன். அவர் படத்தை பெருசாக போடுங்க. பாருங்க, பக்தர் படம்லாம் சின்னதாக இருக்குது, அவர் படம் பெருசாக இருக்குது. நல்லா கவனிச்சிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு ஒரு விழாக்களையும் தலைவர் படத்தை ஸ்டாம்ப் சைஸில் போட்டு உங்கள் படத்தை பெருசாக போடுறீங்க. நேற்று வந்த வண்டு முருகனையும் நேற்று வந்து குமாரசாமி பெருசாக பேனர் போட்டுக்கிறீங்க. வணக்கம் PS உண்மையான பக்தர்.
அதாவது எம்ஜிஆருக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது வந்து கலைவாணர் என்எஸ்கே பார்த்துதான். ஆனா கலைவாணர் என்எஸ்கே பொறாமப்படுற அளவுக்கு உண்டான ஆள் யாருன்னா எம்ஜிஆர் தான். பரவாயில்ல, நம்மளை பார்த்து ஒருத்தர் இப்படி கொடுக்குறாரு அப்படின்னு. சத்துணவு தந்த சரித்திர நாயகன் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லா ஏழை குழந்தை. இப்ப நான்லாம் சத்துணவு சாப்பிட்டு இன்னைக்கு வந்து பேசுறேன்ல, இன்னைக்கு நடிக்கிறேன், டிவி சீரியலா நடிக்கிறேன்ல, எம்ஜிஆர் போட்ட சத்துணவை ஸ்கூல்ல தட்டை ஏந்தி சோறு சாம்பார் கூட்டு பொரியல் வச்சு சாப்பிட்டவன் நான். நான் பேசாம வேற யார் பேசுவாங்க? இதுக்காக பணக்கார வீட்டு பசங்களை பேச. சத்துணவு சாப்பிட்ட லட்சக்கணக்கான மாணவர்கள்ல எம்ஜிஆர் போட்ட சத்துணவுல வளர்ந்தவன் நான். அதனால நான் பேசுவேன் தலைவன். ஆனா எல்லா எம்ஜிஆர் ரசிகர்களுக்கும் உள்ளேயும் ஒரு ஈகை குணம் இருக்கும். நாம சம்பாதிக்கிறதுல கொஞ்சமாவது மக்களுக்கு பண்ணணும். ஒருத்தர் வந்து 500 ரூபா கூலி வாங்குறேன்னா ஒரு 25 ரூபாயாவது மக்களுக்கு செலவு பண்ணணுங்கிறது எல்லா எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு இருக்கும். அது வந்து சினிமா நடிகர்கள் சத்யராஜ், மயில்சாமி மாதிரி உள்ள நடிகர்களுக்கு மட்டும் அல்ல, எல்லாம் ஒரு ஆட்டோ டிரைவர் ஆனாலும் சரி, ஒரு மெக்கானிக் ஆனாலும் சரி, பெயிண்டர் ஆனாலும் சரி, இதுதான் எம்ஜிஆர் வந்து நம்ம எல்லாருக்குமே ஊட்டின விஷயம். புரட்சி தலைவருக்கு பூரா புரட்சி கலைஞரை சொல்றாங்க. புரட்சி கலைஞர் கூட புரட்சி தலைவரோட ஃபார்மட்டை மெயின்டைன் பண்ணதுனாலதான் இன்னும் அவரோட பேரு. அதனால எவர்கிரீன் எம்ஜிஆர் சார். எத்தனை எம்ஜிஆர் படம் போட்டாலும் இதே மாதிரி கூட்டம் கூடும், நாங்க வந்து பார்ப்போம். டாடா.
Thank you, bye bye, thank you.